கீழ்காணும் ஒரு சமவாய்ப்பு மாறி எக்ஸின் நிகழ்தகவு நிறை சார்புகளுக்கு சராசரி மற்றும் பரவற்படி காண்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்னது, அதுக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். சராசரி அப்படிங்கிறது என்னது? Expectation of x, this is equal to summation x f of x. Okay, பரவற்படி அப்படிங்கிறது என்னது? சிக்மா ஸ்கொயர். அதனுடைய ஃபார்முலா என்னது? Expectation of x square minus expectation of x the whole square. Okay, so first நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த எஃப் ஆஃப் எக்ஸை வந்து என்னது, நம்ம வந்து தெளிவாக எழுதிக்கலாம். ஸோ நமக்கு f of x is equal to 4 minus x by 6. Okay, so நம்ம வந்து என்னது, ஃபர்ஸ்ட் எஃப் ஆஃப் 1 எழுதிக்கலாம். எஃப் ஆஃப் 1ங்கிறது என்னது? 4 மைனஸ் 1 பை 6. ஸோ நமக்கு என்னது? 3 பை 6. சிம்பிளை பண்ண தேவையில்லை. ஸோ எஃப் ஆஃப் 2 is equal to 4 minus 2ங்கிறது 2 by 6. Okay, அதுக்கப்புறம் நமக்கு என்னது? எஃப் ஆஃப் 3 அப்படிங்கிறது 4 மைனஸ் 3ங்கிறது என்னது? 1 பை 6. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது, எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்கலாம். ஸோ எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எக்ஸுங்கிறது என்னது? X into f of x, அதாவது எக்ஸையும் எஃப் ஆஃப் எக்ஸையும் பெருக்கிட்டு அது எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். ஸோ இது வந்து என்னது? 1 பெருக்கல் 3 பை 6 ப்ளஸ் 2 பெருக்கல் 2 பை 6 ப்ளஸ் 3 பெருக்கல் 1 பை 6. ஸோ நமக்கு எல்சிஎம் வந்து என்னது? 6. இங்கே வந்து என்னது? 3 ப்ளஸ் 2 4 ப்ளஸ் 3. ஸோ நமக்கு என்னது? 3 3 6, 6 4 10, 10 பை 6. ஸோ இதான் நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன். இதை சிம்பிளை பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? ஸோ ஆன்சர் எழுதிக்கலாம். சராசரி is equal to நமக்கு என்னது? 5 பை 3. ஸோ அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்? வந்து பரவற்படி கண்டுபிடிக்கலாம். அதுக்கு வந்து என்னது? Expectation of x the whole square தேவை. அதுக்கப்புறம் எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர்னு தேவை. So first expectation of x square கண்டுபிடிக்கலாம். எக்ஸ்பெக்டேஷன் எக்ஸ் ஸ்கொயர் ஃபார்முலா என்னது? Sigma x square f of x. Okay, so this is equal to இங்கே 1 ஸ்கொயர் பெருக்கல் 3 பை 6 ப்ளஸ் 2 ஸ்கொயர் பெருக்கல் 2 பை 6 ப்ளஸ் 3 ஸ்கொயர் பெருக்கல் 1 பை 6. ஓகே, ஸோ இதுக்கு வந்து என்னது? எல்சிஎம் வந்து என்னது? 6. இங்கே வந்து என்னது? 3 இருக்குது. ப்ளஸ் இங்கே 4 4 2 8. ஓகே, ப்ளஸ் இங்கே 3 3 9 இருக்குது. ஸோ 9 3 12, 12 20. ஸோ 20 by 6 this is equal to நமக்கு என்னது? 10 பை 3. ஓகே, ஸோ நமக்கு தேவை என்னது? பரவற்படி. அது வந்து என்னது? Sigma square is equal to expectation of x square minus expectation of x the whole square. So expectation of x square என்னது? 10 by 3 minus expectation of x the whole square என்னது?
5/3 the whole square. So this is equal to இங்கே 10/3. ஓகே, மைனஸ் இங்கே வந்து 5 ஸ்கொயர் பை 3 ஸ்கொயர் அப்படிங்கிறது 25/9. ஸோ அதனால் என்னது எல்சிக்காக இதை 3/3 பெருக்கிறேன். So this is equal to இங்கே 30 மைனஸ் 25 5 டிவைடட் பை 9. ஸோ நமக்கு பரவற்படி கண்டுபிடிச்சாச்சு. ஸோ பரவற்படி is equal to 5/9. So இதை தான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் என்னது சராசரி, அடுத்து வந்து பரவற்படி. கீழ்காணும் ஒரு சமவாய்ப்பு மாறி எக்ஸின் நிகழ்தகவு அடர்த்தி சார்புகளுக்கு சராசரி மற்றும் பரவற்படி காணும். ஸோ நம்ம வந்து கணக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஃபார்முலா எழுதிக்கலாம். சராசரி அப்படிங்கிற என்னது எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எக்ஸ். இங்கே வந்து என்னது அடர்த்தி சார்பு அப்படிங்கிறனால integral minus infinity to plus infinity x into f of x dx. Okay, so பரவற்படி formula என்னது sigma square is equal to expectation of x square minus expectation of x the whole square. Okay, so இப்போ வந்து என்னது ஃபர்ஸ்ட் சராசரி கண்டுபிடிக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு வந்து என்னது எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்கணும். ஃபார்முலா என்னது நமக்கு இங்கே கணக்கில் 1 to 2. So 1லேருந்து 2. ஓகே, ஸோ எக்ஸுக்கு எக்ஸை போட்டாச்சு. எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து என்னது 2 பெருக்கல் எக்ஸ் மைனஸ் 1 dx. Okay, so இங்கே ரெண்டை வந்து வெளியில் எடுத்துடலாம். இன்டகரல் 1 to 2, இந்த எக்ஸால் உள்ள கொண்டு போய் பெருக்கும்போது என்னது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் அப்படின்னு கிடைக்கும். ஸோ dx இங்கே 2, எக்ஸ் ஸ்கொயர்டை வந்து இன்டகிரேட் பண்ணால் என்ன கிடைக்கும் x cube by 3 minus எக்ஸை இன்டகிரேட் பண்ணால் எக்ஸ் ஸ்கொயர் பை 2. அப்பர் லிமிட் வந்து என்னது 2, லோயர் லிமிட் வந்து 1. So this is equal to 2 பெருக்கல் ஃபர்ஸ்ட் அப்பர் லிமிட் அப்ளை பண்ணுறேன். 2 கியூபுங்கிறது 8/3 மைனஸ் அப்புறம் என்னது நம்மளுடைய இந்த ரெண்டாவது டேர்மில் 2 ஸ்கொயர் அப்படிங்கிறது 4/2 மைனஸ் லோயர் லிமிட். இப்போ 1 அப்ளை பண்ணுறேன்னா 1 கியூப் பை 3ங்கிறது 1/3. ஸோ இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. ஸோ அதனால் பெருக்கும்போது ப்ளஸ்ஸாக மாறிடும். நமக்கு என்னது 1/2. ஓகே, ஸோ இங்கே எல்சிஎம் வந்து என்னது 6. ஸோ 2 பெருக்கல் 1/6. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது 8 2 16 மைனஸ் இங்கே 4 3 12 மைனஸ் இங்கே 3 இருக்கிறதுனால 2ஆல் பெருக்கணும் மைனஸ் 2, இங்கே 2 இருக்கிறதுனால என்னது 3ஆல் பெருக்கணும். ஸோ ப்ளஸ் 3. ஓகே, ஸோ நமக்கு இங்கே இது 3. ஸோ இங்கே வந்து என்னது 16ல் 12 போச்சுன்னா 4, 4ல் 2 போச்சுன்னா 2, ஸோ 2 ப்ளஸ் 3 5. ஸோ 5/3 தான் நம்மளுடைய சராசரி. ஸோ சராசரி ஈக்குவல் டு 5/3.
ஸோ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, பரவற்படி கண்டுபிடிக்கிறதுக்காக அதுக்கு இன்டெக்ரல் 1 to 2 x square பெருக்கல் 2 பெருக்கல் x minus 1 dx. Okay, so இங்கேருந்து எழுதுறேன் நான். ஓகே, ரெண்டை வந்து வெளியில் எடுத்துக்கிறேன். இன்டெக்ரல் 1 to 2, இப்போ எக்ஸ் ஸ்கொயர்டால் உள்ள கொண்டு போயிருக்கிறேன் நான். ஸோ எனக்கு என்ன கிடைக்கும்? X cube minus x square dx அப்படின்னு கிடைக்கும். ஸோ 2 பெருக்கல் எக்ஸ் கியூபுக்கு இன்டெகிரேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? X power 4/4 minus x square integrate பண்ண என்ன கிடைக்கும்? X power 3/3, upper limit 2, lower limit 1. Okay, so 2 பெருக்கல் இங்கே எக்ஸுக்கு பதிலாக அப்பர் லிமிட் அப்ளை பண்ண என்ன கிடைக்கும்? 2 பவர் 4ங்க என்னது? 16/4 மைனஸ் அதுக்கப்புறம் என்னது? 2 கியூப்புங்கிறது என்னது? 8/3 மைனஸ் லோயர் லிமிட் அப்ளை பண்ணுறேன் நான். ஃபர்ஸ்ட் என்னது? 1 போடும்போது 1/4 மைனஸ் இங்கே வந்து என்னது? 1/3 அப்படின்னு கிடைக்கும். So this is equal to 2, இங்கே வந்து என்னது? எல்சிஎம் வந்து என்னது? 12. ஓகே, ஸோ இங்கே 4 மட்டும் தான் இருக்குது. ஸோ அதனால் 3ஆல் பெருக்கணும். 16 3ஆல் பெருக்கணும் அப்படின்னு என்ன கிடைக்கும்னா நமக்கு 48 கிடைக்கும். மைனஸ் இங்கே வந்து என்னது? 3 தான் இருக்குது, அதனால் 4ஆல் பெருக்கணும். ஸோ 4 8 32 கிடைக்கும். ஸோ இங்கே மைனஸ் மைனஸ் இங்கே 4 இருக்கிறதுனால நம்ம 3ஆல் பெருக்கணும். 3 minus into minus plus. So நமக்கு இங்கே என்னது? வெறும் 3 தான் இருக்குது, அதனால 4ஆல் பெருக்கணும். ஸோ 4. ஸோ இங்கே 6 கேன்சல் ஆயிரும். So this is equal to இங்கே வந்து என்னது? 48ல் 32 போச்சுன்னா 16, 16 20, 20ல் 3 போச்சுன்னா 17/6. ஓகே, ஸோ நமக்கு இங்கே இப்போ பரவற்படிக்கு எழுதலாம். Sigma square is equal, so expectation of x square வந்து என்னது? நமக்கு 17/6 மைனஸ் எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எக்ஸுங்கிறது என்னது? சராசரி நமக்கு 5/3 the whole square. Okay, so நமக்கு 17/6 மைனஸ் ஐயஞ்சா 25/3 9. ஸோ நமக்கு எல்சிஎம் வந்து என்னது? 18. ஓகே, ஸோ நமக்கு இங்கே 6 இருக்கிறதுனால 3ஆல் பெருக்கணும். 17 3 51 மைனஸ் இங்கே 9 இருக்கிறதுனால 2ஆல் பெருக்கணும். 25 2 50. ஸோ நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்குன்னா 1/18 அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ நமக்கு பரவற்படியும் கண்டுபிடிச்சாச்சு. ஸோ பரவற்படி ஈக்குவல் டு 1/18. ஸோ அதை தான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம் கண்டுபிடிச்சிட்டோம்.